போடு தன்னே தானே தானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே போடு தானே நானே நன்னே தானே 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 நன்னே தானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே போடு தானே நானே நன்னே தானே. நான் சிங்காரமா பட்டுடுத்தி நானும் செந்தூரத்தில் பொட்டு வச்சு சேர்ந்து வாரேன். என் கருத்த மச்சான் கை பிடிச்சு ஓடி வாரேன். நான் சிங்காரமா பட்டுடுத்தி நானும் செந்தூரத்தில் பொட்டு வச்சு சேர்ந்து வாரேன். என் கருத்த மச்சான் கை பிடிச்சு ஓடி வாரேன். பஞ்சு போல சொல்லு பேசி அவர் பக்கத்தில போய் ஒரு முத்தந்தாரே. என் பாசக்கார மச்சான் கூட சேர்ந்து வாரே. பஞ்சு போல சொல்லு பேசி அவர் பக்கத்தில போய் ஒரு முத்தந்தாரே. என் பாசக்கார மச்சான் கூட சேர்ந்து வாரே. மடிச்சு வெட்டி கட்டி என் மாமா போனா அந்த மதுரை ஜில்லா மயங்க தங்கத்தாரே. என் மனசுக்குள்ள குடியிருக்கும் சிங்கத்தாரே. மடிச்சு வெட்டி கட்டி என் மாமா போனா அந்த மதுரை ஜில்லா மயங்க தங்கத்தாரே. என் மனசுக்குள்ள குடியிருக்கும் சிங்கத்தாரே. அவரு கண்ணை பார்த்து காதல் பேசி என் கட்டழகா என்று சொல்லி கொஞ்சிவார். நானும் காணாத நேரத்தில பக்கம் போறேன். கண்ணை பார்த்து காதல் பேசி என் கட்டழகா என்று சொல்லி கொஞ்சிவார். நானும் காணாத நேரத்தில பக்கம் போர். ஓடு தன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தன்னே. ஓடு தானே நானே நன்னே தானே தானே நானே தானே நன்னே நானே நன்னே தன்னே. ஓடு நானே நானே நன்னே நானே போடு நானே நானே நன்னே நானே போடு நானே நானே நன்னே தானே.
கைதட்டி கைதட்டி.
அவர யாருன்னு கேட்கணும். யாரையா வந்திருக்காரு, நான் அப்புறமா காட்டுறேன். அவரை காதலிச்சு கவலையோடு பாடுறேன்.
யாரு?
அவரை காணாமலே பூவ போல வாடுறேன். அவரை காதலிச்சு கவலையோடு பாடுறேன். அவரை காணாமலே பூவ போல வாடுறேன்.
ஆளு ஆளு எப்படி இருப்பாப்ல? ரஜினி மாதிரி இருப்பாப்லையா?
சூப்பரா இருப்ப.
எப்படி இருப்பாரு?
ஓட்ட கோவில் பட்டி வந்து என்னால் தங்க முடியல. அவரை பார்க்காமலே என்னாலதான் தூங்க முடியல. puthukottai போய் என்னால் தங்க முடியல. அவரை பார்க்காமலே என்னாலதான் தூங்க முடியல. இப்படி பாடி பாடி ஏங்கி இழைச்சுதாங்க இந்த மாதிரி ஆயிட்டேன். இப்ப அந்த கவலை ரொம்பலாம் கிடையாது. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஏன்னா ஓரளவு அது செட் ஆயிடுச்சு, செட்டிலாவும் ஆயாச்சு. அதனால அவரை காதலிச்சு கவலையோடு பாடுறேன். அவரை கணவனே பூ போல வாடுறேன். அவரை காதலிச்சு கவலையோடு பாடுறேன். அவரை கணவனே பூ போல வாடுறேன். நம்ம ஊரு வந்து என்னால் தங்க முடியல. அவரை பார்க்காமலே என்னால நான் தூங்க முடியல. puthukottai போய் என்னால் தங்க முடியல. அவரை பார்க்காமலே என்னால நான் தூங்க முடியல. போடு தன்னே நானே நானே தானே தன்னே நன்னே நானே நன்னே நன்னா. போடு தன்னானே நானே நன்னே நானே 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 தானே தன்னே நன்னே நானே நன்னே நன்னா. போடு தன்னானே நானே நன்னே நானே. போடு தன்னானே நானே நன்னே நானே. போடு தன்னானே நானே நன்னே தானே.